இப்போது பழைய மொட்டும் இல்லை, பழைய ரணிலும் இல்லை. முண்டமான மொட்டுக்கு தலை கொடுத்த தல ரணில். ரணில் ராஜபக்ஷவாக வைத்திருப்பதே பெசிலின் திட்டம். ரணில் விக்ரமசிங்கே என்று தெரிந்ததும் ஓடிவிட்டனர். தந்திர மூளையாலும் அரசியல் அனுபவத்தாலும் அபார ஆட்டத்தை ஆடிய நரி.
The Leader දේශයට මග කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
இப்போது பழைய மொட்டும் இல்லை, பழைய ரணிலும் இல்லை. ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்ததையடுத்து அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கட்சிக்கும் ராஜபக்ஷர்களுக்கும் இடையிலான மோதல்கள் தொடர்பான கிசுகிசுக்கள் மற்றும் வதந்திகள் மீதே இதுவரை அரசியல் களத்தில் பலரது கவனமும் குவிந்துள்ளது. அந்த கிசுகிசுக்கள் மிகவும் பிரபலமாகிவிட்டன. இப்போது டெல்லி டிராமாக்களை விட இவர்கள் இரு தரப்புக்கும் இடையிலான விவாதங்களே பிரபலமாகியுள்ளன. செய்தித்தாள்களின் பக்கங்களில் அவர்களை பற்றிய கிசுகிசுக்கள் நிறைந்துள்ளன. சமூக ஊடகங்களிலும் இதே நிலைதான். பாலும் தேனும் போல இருந்த இருவருக்குமா என்ன நடந்ததென்று ஏறக்குறைய அனைவரும் தேட ஆரம்பித்துவிட்டனர். கடந்த திங்கட்கிழமையன்று மொட்டு கட்சியின் அரசியல் சபை கூட்டத்திற்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ராஜபக்ஷர்களுக்கும் இடையில் இவ்வாறானதொரு மோதல் சூழல் உருவானது. இப்போது அந்த இருவரும் என்ன சொன்னார்கள், என்ன செய்தார்கள் என்று நாட்டிற்கு தெரியும் என்பதால் எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை கண்டுபிடிப்பது முக்கியமாகியிருக்கிறது. மொட்டு கட்சியின் பொதுச் செயலாளரை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக ரமேஷை நியமிக்க சதித்திட்டம் தீட்டப்படுவதாக நாமலின் அரசியல் ஆலோசகர் எரந்த கினிகே தெரிவித்துள்ளார். இவை ரணிலின் முடிச்சுகள். சுதந்திர கட்சிக்கு போலவே சட்ட நெருக்கடியை ஏற்படுத்தி மொட்டு கட்சியிலிருந்த வேட்பாளரை நிறுத்தாமல் தடுக்கும் முயற்சி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. ராஜபக்ஷர்களை பொறி வைத்து ஒழிக்கப் பார்க்கிறார்கள். போனவர்களின் உண்மை முகம் என்னவென்று தெரிகிறதல்லவா என்று கினிகே கூறுகிறார். நாமல் தரப்பு தற்போது தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்திக் கொள்ளும் அளவுக்கு களமிறங்கியிருக்கின்றனர். மொட்டு கட்சியின் அமைச்சர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சிறப்புரிமைகளை பாதுகாத்துக் கொள்வதற்காகவே ஜனாதிபதியிடம் தஞ்சமடைந்துள்ளனர் என்று நாமல் தரப்பினர் தற்போது பகிரங்கமாக கூறுகின்றனர். இதே விடயம் கடந்த திங்கட்கிழமை மொட்டு கட்சியின் அரசியல் சபை கூட்டத்திலும் பேசப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொடுக்கத்தான் நாங்கள் ரணிலை ஜனாதிபதியாக்க வேண்டுமா? ரணில் வழங்கிய அமைச்சுக்களை பாதுகாத்துக் கொள்வதே இவர்களில் பெரும்பாலானோர் விரும்புகின்றனர். கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு தங்கள் வரப்பிரசாதங்களை பாதுகாத்துக் கொள்ள பார்க்கிறார்கள் என்று முதன்முறையாக அரசியல் சபைக்கு பிரவேசித்த உறுப்பினர் ஒருவர் கூறிய கதையினால் அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கடும் கோபமடைந்துள்ளார். அந்த கதை தவறு.
ஜனாதிபதி ரணில் எமக்கு எதுவும் வழங்கவில்லை. ஜனாதிபதி கோட்டாபயவே எம்மை அமைச்சராக்கினார். அமைச்சு பதவியை மேற்கொள்ள முடியாமல் ஒரு கும்பல் அப்பதவிகளை தூக்கி எறிந்துவிட்டுச் சென்றது நினைவிருக்கிறதா? அப்போதுதான் இந்த பதவிகள் எமக்கு வழங்கப்பட்டன என்று அமைச்சர் காஞ்சன கடுந்துணியில் குறிப்பிட்டார். பசில் ராஜபக்ஷ பொதுவாக இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பொதுவாக பேசுபவர் அல்ல, கவனமாக கேட்டுக்கொண்டிருப்பார். ஆனால் காஞ்சனவின் கதையால் பசிலுக்கே கோபம் வந்துள்ளது. அமைச்சு பொறுப்புகளை செய்ய முடியாதென்று சென்றவர்கள் யார்? பொய் சொல்ல வேண்டாம். அன்று எம்மை விலகுமாறு ஜனாதிபதியிடமிருந்து எமக்கு தகவல் வந்தது. நான் விலக மாட்டேன் என்று கூறினேன். அப்போது அந்த கதையை தொலைபேசி வாயிலாக ஜனாதிபதிக்கு சொன்னவர்களும் இன்று இங்கு இருக்கிறார்கள் என்று மஹிந்தானந்தவை பார்த்து பெசில் தெரிவித்துள்ளார். ஆம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். அன்று நான் தான் அந்த விடயத்தை ஜனாதிபதி கோட்டாபயவுக்கு சொன்னேன் என்று மஹி சொன்னார். அப்போது முழு அமைச்சரவையையும் ரத்து செய்யும் வகையில் பிரதமரை ஜனாதிபதி பதவி நீக்கம் செய்தார். அவ்வாறில்லாவிடின் யாரும் இவற்றை தூக்கி எறிந்துவிட்டுச் செல்லவில்லை. தெரியாத விஷயங்களைப் பற்றி பேச வேண்டாம் என்று சாமி வந்ததுபோது பசில் கடுமையாக கூறினார். இவ்வாறாக அந்த கதை நீளும்போது யாரோ பின்னாலிருந்து ஷூ ஷூ என்று சத்தம் போட்டுள்ளனர். அப்போது உரை நிகழ்த்திக் கொண்டிருந்தவருக்காக எழுந்த மஹிந்தானந்த பின்னால் பார்த்து சிறு சத்தம் ஒன்றை போட்டுள்ளார். யார் ஹூ சொன்னது? இங்கு யாரும் நாய் வேலை பார்க்க வேண்டாம். நாங்கள் இம்மாதிரியான நாய் வேலைகளுக்கு பயப்பட மாட்டோம். நீங்கள் ரெடி என்றால் நாங்களும் ரெடிதான். இதற்கெல்லாம் பயந்தால் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டோம். பேய்க்கு பயந்தால் மயானத்தில் நாங்கள் வீடு கட்ட மாட்டோம் என்று மஹிந்தானந்த கூறிய போது ஜோன்ஸ்டன் எழுந்துள்ளார். சும்மா பொய் சொல்ல வேண்டாம் எம்பி அவர்களே. யாரும் இங்கு ஹூ சொல்லவில்லை. நான் பின் வரிசையில்தான் இருந்தேன். இந்த இடத்தில் மோதலொன்றை ஏற்படுத்திக் கொண்டு பிச்சு பிடுங்கிக் கொண்டு போக வேண்டுமென்பதுதான் உங்கள் நோக்கமா என்றார். இருவருக்குமிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் மேலும் பலர் தலையிட்டதால் காப்பாற்றப்பட்டது. அதே நேரம் சரத் வீரசேகரவும் பெரிதாக ஒன்று சொல்ல ஆரம்பித்துள்ளார். நாம் கஷ்டப்பட்டு கட்டியெழுப்பிய அரசாங்கத்தை ரணிலுக்கு அன்பளித்துவிட்டு கோட்டாபய ஓடாமல் இருந்திருந்தால் இன்று இந்த பிரச்சினைகள் வந்திருக்காது. உண்மை என்னவென்றால் அவர்தான் எங்களை கஷ்டத்தில் விட்டுவிட்டு ஓடினார் என்று சரத் வீரசேகர சொன்ன கதைக்கு பெசிலுக்கு மீண்டும் கோபம் ஏற்பட்டுள்ளது. சரத் வீரசேகர எம்பி அவர்களே, இந்த இடத்தில் இல்லாத ஒருவரைத்தான் நீங்கள் விமர்சிக்கிறீர்கள். நாங்கள் இங்கு கூடியிருப்பது மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுவதற்காகவே தவிர அதே பழைய விஷயங்களைப் பற்றி பேச அல்ல என்று கூறிய பசில் சற்று பதட்டமாக இருப்பதை புரிந்து கொண்ட சரத் வீரசேகர வாயை மூடிக்கொண்டார். அப்போது சாகர காரியவசம் ஆதரவாகவும் எதிராகவும் வாக்கெடுப்பு நடத்த முன்வந்துள்ளார். அங்கு என்ன நடந்தது என்பது இப்போது நாடு முழுவதும் தெரியும். ஜனாதிபதி ரணில் எமக்கு எதுவும் வழங்கவில்லை.
ஜனாதிபதி கோட்டாபயவே எமக்கு அமைச்சர் பதவியை வழங்கினார் என்று அமைச்சர் காஞ்சன அன்று கூறிய கதை இன்றும் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றது. நிபுணத்துவ அரசியல் ஆய்வாளரான கலாநிதி மகேஷ் ஹபுகொடவும் அது பற்றி ஒரு சிறந்த அலசல் செய்கிறார். கோட்டாபயவிடமிருந்து அதிகாரம் கைமாறிய பிறகு தற்போதுள்ள அமைச்சரவையில் ரணில் பெரிய மாற்றங்களை செய்யவில்லை. நிறுவனங்களின் தலைவர்களில் கூட பெரிய மாற்றங்களை செய்யவில்லை. தேவைக்கேற்ப சில சிறிய மாற்றங்களை செய்து பல விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டார். அங்கு என்ன நிரூபிக்கப்பட்ட, அதாவது அமைச்சரவையில் இருந்தவர்களிடமோ நிறுவனங்களின் தலைவர்களிடமோ அல்ல பிரச்சினை இருந்தது. மேலும் வாக்களித்த அறுபத்தொன்பது லட்சம் பேரிடமும் அல்ல பிரச்சினை. அதே சமயம் இளைஞர்கள் என்று சொல்லக்கூடிய பல அமைச்சர்களுடனும் இணைந்து பணியாற்றினார். தேவை என்றால் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய இளைஞர் பிரிவு ஒன்றும் நாடாளுமன்றத்தில் உள்ளது என்பதே அது. ரணில் மொட்டு எனும் உடம்பை மாற்றப் போகவில்லை என்பது இதிலிருந்து தெளிவாகிறது. அந்த உடலை அப்படியே வைத்துக்கொண்டு அந்த உடலுக்கு தேவையான தலையை கொடுத்தார். அதன் பிறகு அந்த பழைய டாடா பஸ் இந்த புதிய என்ஜினுடன் நன்றாக ஓட ஆரம்பித்தது. அதன் பின்னர் ரணில் வழங்கிய அறிவுறுத்தல்களுக்கு அமையவே செயற்பட்டோம் என திலம் அமுனுகம கூறுகிறார். அதுவரை என்ன செய்வது, எங்கு செல்வது என்று அவரால் முடிவெடுக்க முடியவில்லையாம். போராட்டம் வங்குரோத்து ஆகிய பின் எங்கே போவது என்று எந்த தயக்கமும் இல்லாமல் மொட்டு மூலம் ரணில் ஆட்டம் போட்டார். இது ஒரு ஆபத்தான சோதனை. ஆனால் சோதனை ஓரளவு வெற்றி பெற்றது. எது நடந்தாலும் அந்த நிகழ்வோடு வேறு பல விஷயங்கள் மாறி மொட்டு உடம்பினூடாக தல ரணில் ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்கிறார் என்பதை உணர்த்துகிறது. அப்படித்தான் தெரிகிறது. நாங்கள் மொட்டை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் போதே ரணில் மொட்டுக்குள்ளேயே சென்றார். அங்குதான் வித்தியாசம் தொடங்கியது. ஒரு புறம் அது இப்போது அதே பழைய மொட்டு அல்ல, ரணிலும் பழைய ரணில் இல்லை. இது இலங்கையில் நடந்த ஒரு வித்தியாசமான விஷயம். ஆகஸ்ட் இந்த பயணத்தை அந்த அறுபத்தொன்பது லட்சம் பேர் பார்ப்பார்கள். இப்போது தாங்கள் வாக்களித்த பிரதிநிதிகளிடம் வந்து இந்த பயணத்தை நிறுத்தாதீர்கள் என்கிறார்கள். அந்த செய்தியுடன் அந்த பிரதிநிதிகள் மொட்டு அலுவலகத்திற்கு வருகிறார்கள். இது ஒரு புதிய நிலை. இன்னும் சொல்ல போனால் தலையை உடம்பில் இருந்து பிரிக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். ரணிலுடன் இந்த பயணத்தை மேற்கொள்ளுங்கள் என்று கிராம மக்களை வந்து மொட்டு எம்பிக்களிடம் கூறுகிறார்கள். இப்படித்தான் ரணில் தனது அரசியல் வாழ்வில் முதன்முறையாக களத்தில் தீவிரமாக இணைந்துள்ளார். வேலை செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டவர் ரணில். நாட்டுக்கு ரணில் துரோகம் செய்கிறார் என்றார்கள். வங்கி திருடன் என்று சொல்லப்பட்டார். ரணிலை விரட்டியடிக்க கண்டியில் இருந்து கொழும்புக்கு பேரணியாக சென்ற ரணில், விக்டர் ஐவரின் வார்த்தைகளில் சொல்வதென்றால் ஆச்சரியம் என்று மகேஷ் ஹப்புகொட கூறுகிறார்.
மகேஷ் ஹப்புகொட தெரிவித்த அந்த அரசியல் கோட்பாட்டின் கதையை லன்சா தரப்புடனான சந்திப்பில் ரணில் சுத்த சிங்களத்தில் கூறினார். சார், கடைசி நேரத்தில் பசில் காலை வாருவார் என்று நாங்கள் தொடர்ந்து கூறினோம். கடனும் இல்லை பயமும் இல்லை என்று களுத்துறையில் அவர் உரையை முடித்த பின்னரே எமது குழுவிற்கு பசில் கேம் கொடுக்கப் போகிறார் என்பது தெளிவானது. நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று சார் எங்களுக்கு கூறியதால்தான் நாங்கள் அமைதியாக இருந்தோம் என்று லன்சா குறிப்பிட்டார். கடனும் இல்லை பயமும் இல்லை என்று கூறியவர்கள் கடன் எடுத்த விதம், பயமில்லை என்று கூறியவர் கப்பலுக்குள் ஒளிந்திருந்த விதம் பற்றி இன்னும் ஓரிரு நாட்களில் நான் சொல்கிறேன் என்று ஜனாதிபதி சொன்னார். ஆனால் சார், இதில் பெரிய விஷயமே ரணில் ராஜபக்ஷ என்று உங்களுக்கு ஒட்டப்பட்டிருந்த லேபல் கழன்று விழுந்துவிட்டது என்று அனுர யாப்பா கூறினார். ஆம், அந்த லேபல் இப்போது அவருக்கு கிடைத்துவிட்டது என்று துமிந்த கூறியபோது அனைவரும் சிரித்துள்ளனர். இனியும் லேபல் ஒட்ட எதுவுமில்லை. மொட்டின் தவிசாளராக இருந்த ஜிஎல் என்று சஜித்தின் ஆலோசகர். சஜித் ஜனாதிபதியானதும் பிரதமர் பதவி ஜிஎல்லுக்கு வழங்கப்படவுள்ளதென்று மத்தும பண்டார குழப்பத்தில் உள்ளார். வியத்மக அமைப்பின் தலைவராக இருந்த நாலக்க கொடஹேவா இப்போது சஜித்தின் பொருளாதார ஆலோசகர். நாலக்கவுக்கு நிதியமைச்சு வழங்கப்படவுள்ளதென்று ஹர்ஷ கவலையில் இருக்கிறார். ராஜபக்ஷர்களின் ஊடக பிரதானி தலஸ் இப்போது சஜித்தின் ஊடக ஆலோசகர். மஹிந்தவின் ஊடகச் செயலாளரான ஹெட்டிகேவும் சஜித்துடன் இணைந்துவிட்டார். இனி காமினி சேரத் போன்ற ஒருவர் இணைந்து கொள்வதுதான் குறையாக உள்ளது. இன்று ராஜபக்ஷ முகாமே சஜித்திடம் நங்கூரமிட்டுள்ளது. அதனால் சஜித் ராஜபக்ஷ என்று சொல்வதில் தவறில்லை என்று லன்சா தொடர்ந்து ஒரு பட்டியலைச் சொல்ல அனைவரும் சிரித்தனர். அதையெல்லாம் கேட்டுவிட்டு தலையை ஆட்டிய ரணில் புதுமையான கதையொன்றை கூறினார். என்னை ரணில் ராஜபக்ஷவாகவே வைத்திருக்கத்தான் பசில் நினைத்தார். நான் ரணில் விக்ரமசிங்க என்று தெரிந்தவுடன் அந்த குழுவினர் ஓடிவிட்டனர் என்று ரணில் சொன்னதும் அந்த குழு மீண்டும் சிரிக்க ஆரம்பித்தது. அதாவது ரணில் தனது மூளையாலும் அனுபவத்தாலும் அபாரமான ஆட்டத்தை ஆடியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க முதலில் பிரதமராகி பின்னர் ஜனாதிபதியாகி ராஜபக்ஷர்களின் கைகளில் இருந்து ஆட்சியை கைப்பற்றியதை எதிர்த்து எழுதிய அரசியல் விமர்சகர்கள் கூட இப்போது பழைய கதைகளை மறந்துவிட்டு புதியவற்றை எழுதுவதை ஊக்குவிக்கும் வகையில் ஜனாதிபதி ரணில் வரைபடத்தை மாற்றியுள்ளார். ஆனால் செப்டம்பர் இருபத்தோராம் திகதியன்று கிண்ணத்தை கைப்பற்றாமல் யார் என்ன சொன்னாலும் வேலையில்லை.